அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது வந்து மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு, இந்த மே மாதத்தில் உள்ள 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மேசராசிக்காரங்க எப்பயுமே பொறுமைசாலிங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. அதே மாதிரி உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். எல்லா விஷயத்திலும் எல்லாரும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. நீங்களும் நேர்மையாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீக நாட்டமும் அதிகம் கொண்டவங்க நம்ம மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இப்போ மே 1ஆம் தேதி என்னைக்கு வந்து குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு, அதன் மூலிமா நிறைய உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. இனிமேல் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம மேசராசிக்காரர்களுக்கு மே மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் தொழிலில் சாதகமான பலன் அனைத்தும் கிடைக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதுமே 11ஆம் வீட்டில் தங்கி உங்களுக்கு நிறைய நன்மைகளை தர இருக்கிறார். உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் உயர் பதவி, உயர் ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க கூட இனிமேல் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பணியிடத்தில் கோவப்படுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஈகோ பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோவத்தை தூண்டுற மாதிரி சில நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் கொஞ்சம் இனங்கண்டு நீங்கள் ஒதுக்கி வைக்கிறதும் கொஞ்சம் நல்லது. செஞ்சிட்ருக்கீங்க, கொஞ்சம் வேலையில் முழு கவனத்துடன் ஈடுபடுறது நல்லது. உங்களுக்கு பல நன்மைகள் அதே மாதிரி இந்த மே மாதம் முழுவதும் கிடைக்கும் என்றாலும் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக தான் இருக்குது. 7வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீடான குரு சனி பகவான் பார்வை இருக்கும் வரையில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் பொற்காலமாக இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பமாக இருக்கிறது.
வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. வியாபாரத்தை சில பேர் விரிவுபடுத்தலாம், வருமானம் கம்மியாக இருக்குது, நம்ம இன்னும் வியாபாரத்தை விரிவுபடுத்தினா நிறைய வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்லாம் சில பேர் நினச்சிட்ருப்பீங்க. அவங்கெல்லாம் விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் வந்து குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்து மாத தொடக்கம் முதலே வீட்டில் தங்குவதால் சனி 11ஆம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டையும் குரு ஐந்தாம் வீட்டையும் பார்க்க இருக்கிறார். இதனால் ஜாதகக்காரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறத முடியாமல் ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் இந்த கிரக நிலைகள் வந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்ந்து குரு, சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 வீடுகளை தங்க இருக்கின்றன. இதனால் நிறைய நன்மைகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதன் வீட்டில் பயிற்சி ஆவதனால குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த மேச ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த மே மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இயல்பாகவே நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிறீங்க. இருந்தாலும் இந்த டைமில் இந்த மே மாதத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆங்காரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது குடும்ப உறுப்பினர்களை புண்படுத்தும்படியான வார்த்தைகள்லாம் உங்களுக்கே அறியாமல் நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் சேர்ந்து ஏழாவது வீட்டை பார்ப்பதனால காதல் விவகாரங்களில் நல்ல ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதே மாதிரி திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மே மாதத்தில் நல்ல ஒரு திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மே மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குரு மற்றும் செவ்வாய் கிரகங்கள் செல்வாக்கு மாதமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் சூரியனும் குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, அயன சயன போகஸ்தானத்தில் புதனும் ராகு செவ்வாய் என கிரகநிலைகள் இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ நடக்கும் அப்படின்னா மே 1ஆம் தேதிக்கு குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். மே 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். மே 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். மே 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். மே 24 அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். மே 31 அன்று செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாற இருக்கிறார். இதனால் நம்ம மேச ராசிக்காரர்களுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த மே மாதத்தில் கிடைக்கும். எந்த காரியத்திலையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் படாத பாடுபடுவீங்க. அப்படி படாத பாடுபட்டாலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு டென்ஷன் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். உடல் சோர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நிறைய அலைச்சல்களை நீங்கள் சந்திக்கிறதுனால அந்த மாதிரி உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் மூலிமா ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக தொடங்கலாம். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வீடு, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வாங்குவதற்கான யோகமான காலமாக தான் இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். சாதுர்த்தியமான பேச்சின் மூலிமா நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அலுவலக பணி தொடர்பான அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பிள்ளைகளோட தேவைகள்லாம் பூர்த்தி செய்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் வருகையானால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண்பது நம்ம மேசராசிக்காரர், அதுவும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய வழக்கமாக ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். யாருக்கிட்டையாவது இருந்து பணம் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சாதுர்த்தியமான பேச்சினால் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்பும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி விளையாட்டு இதிலெல்லாம் நிறைய விளையாட்டுகளில் கலந்து கொண்டு நிறைய பாராட்டுகள் பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் 9 செவ்வாய்க்கிழமையில போய் முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கான நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு போய் நீங்கள் வேண்டிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.